காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படிங்கிற ஒரு ஸ்தோத்திரத்தினுடைய சிறப்பை நாம் பெரியவர் வாயிலாக இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். நான் ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியில ஸ்தோத்திரங்களுடைய சிறப்பை நிறைய சொல்லியிருக்கேன். ஸ்தோத்திரம் சொல்லும் பொழுது அந்த ஸ்தோத்திரத்தை யார் இயற்றினார்களோ அவர்களோடு நமக்கு ஒரு தொடர்பு உண்டாகிறது. அதற்கு பிறகு அவர்களோடு சேர்ந்து எந்த இறைவனுக்காக அந்த ஸ்தோத்திரமோ அந்த இறை தன்மையோடு நமக்கு தொடர்பு உண்டாகிறது அப்படிங்கிறத பற்றி நான் இந்த நிகழ்ச்சியில நிறைய சொல்லியிருக்கேன். பலவிதமான ஸ்தோத்திரங்கள் இருக்கு. சிலர்லாம் 3 மணி நேரம் எல்லா ஸ்தோத்திரங்களையும் சொல்லி பூஜை செய்வார்கள். அதுல மகாலட்சுமிக்கு உரியதான ஒரு ஸ்தோத்திரம் கனகதாரா ஸ்தோத்திரம். இதை அம்பாளுக்கு உரியது அப்படின்னு நம்ம தாராளமா சொல்லலாம். இந்த ஸ்தோத்திரத்தினுடைய சக்தி, இந்த ஸ்தோத்திரத்தினுடைய சிறப்பு, அதை இன்றைக்கு நாம் பார்க்க போறோம். உள்ளபடியே இந்த ஸ்தோத்திரம் யாரால் பாடப்பட்டதுன்னா ஆதிசங்கரால. ஆதிசங்கரர் தன்னுடைய இளம் பிராயத்தில் பிட்சைக்காக ஒரு வீட்டுக்கு போறார். அவர் வாசலில் நின்று பவதி பிட்சாந்தேகி என்று ஒரு சன்னியாசிக்குண்டான லட்சணத்தோடு பிட்சை கேட்கும் பொழுது ஒரு பால சன்னியாசியாக இப்படி ஜொலிக்கிறார். ஆனால் அன்றைக்கு அந்த வீட்டில் இருந்த பெண்மணிக்கு பிட்சை போடுவதற்கென்று ஒன்றுமே இல்லை. அவ்வளவு வறுமை அந்த வீட்டில். அடுப்பில் பூனை தூங்குகிறது, பாத்திரத்தில் மணி அரிசி இல்லை. வந்திருப்பதோ பால சன்னியாசி. அந்த சன்னியாசியை பார்த்து என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்றதுக்கு மனசு வரல இந்த அம்மாக்கு. ஏன்னா ஒரு சன்னியாசி நம் வீட்டு வாசல்ல பிட்சை கேட்டு வருது அப்படிங்கிறது ஒரு பெரிய விமோச்சனம், பெரிய பாக்கியம். நாம் அந்த சந்தர்ப்பத்தை நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது எப்படின்னு சொன்னா, நாம் ஒரு டாக்டரை பார்க்கறதுக்கு போறோம். அந்த டாக்டரே நாம் கிளம்பும்போது நம்ம வீட்டுக்குள்ள நம்மளை பார்க்கறதுக்கு வந்தா நமக்கு எப்படி ஒரு சந்தோஷம். நம்ம ஒரு பேங்க்குக்கு பணம் எடுக்க போறோம். அந்த பேங்க் மேனேஜரே நமக்கு தேவைப்படுற பணத்தை கையில் எடுத்துக்கொண்டு எதிரில் வந்தா அது எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியம். இது அந்த மாதிரி நம் கர்ம வினைகளை பிட்சைகளால் நாம் போக்கிக் கொள்ள முடியும். அதனால அந்த அம்மாவுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆனா வறுமை, என்ன பண்றதுன்னு தெரியலன்னும் போது அந்த வீட்டில் சமயக்கட்டில் ஒரு நெல்லிக்காய், அந்த நெல்லிக்காய் கூட ரொம்ப பழைய நெல்லிக்காய், அது காய்ந்து சுருங்கி விட்டது.
அது ஒண்ணுதான் இருக்கு. இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு இந்த காய், இந்த நெல்லிக்காயையாவது போட்டு விடுவது நல்லது. பிட்சை கேட்கும் சன்னியாசிக்கு புரிந்து விடும், நாம் எந்த நிலையில இருக்கோங்கிறது அந்த காய் சொல்லிவிடும், நெல்லிக்காய் சொல்லிவிடும் அப்படின்னு மனதை கல்லாக்கி கொண்டு கண்களில் கண்ணீரோடு அந்த பெண்மணி வந்து அந்த நெல்லிக்காயை பிட்சை பாத்திரத்தில் போடுகிறார். அதை பார்த்த மாத்திரத்துல ஆதிசங்கரருக்கு தெரிந்து விடுகிறது. அடடா, இவ்வளவு வறுமையா இந்த வீட்டில், இந்த பெண்ணுக்கு இந்த நிலையிலேயும் எனக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருக்கே, இப்படிப்பட்ட ஒரு விருப்பம் கொண்ட ஒரு வீட்டில் இந்த லக்ஷ்மி வாசம் செய்யாமல் போகலாமா? இப்படிப்பட்ட ஒருவருக்கு வறுமை வரலாமா அப்படின்னு அவருக்குள்ள பலவிதமான கேள்விகள். அவர் உடனே என்ன பண்றார், அந்த இடத்துல மகாலட்சுமியை வேண்டுகிறார். வேண்டி, அம்மா உன்னை புரிஞ்சிக்கவே முடியலையே, உன்னுடைய கடாட்சம் எங்க இருக்கும் எங்க இருக்காதுங்கிறதே தெரியலையே, இந்த குடும்பத்தை பார், இந்த பெண்மணியை பார், வறுமையிலும் இவகிட்ட தானம் இருக்கு, தர்மம் இருக்கு, இந்த ஒரு குணத்திற்காக நீ வந்து இவளுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடாதா அப்படின்னும் போது அம்பாள் சொல்றா, மகாலட்சுமி, அவர்களுடைய பூர்வ கர்மம் அவர்கள் இப்பொழுது இதை அனுபவிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆதிசங்கரர் சொல்றார், இருக்கலாமா, கர்மா தான் எல்லாத்துக்கும் காரணம், ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த பிட்சை, எனக்கிட்ட இந்த பிட்சை புண்ணியம் இருக்கு இல்லையா, இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு நீ அனுகிரகம் பண்ணக்கூடாதா அப்படின்னு அம்பாளுக்கே ஒரு வழியை காட்டுறார். சும்மா சொன்னா போருமா? அந்த இடத்துல அம்பாளை துதித்து புகழ்ந்து உருகி அவர் பாடினது தான் கனகதாரா ஸ்தோத்திரம். அந்த ஸ்தோத்திரத்தை பாடி முடித்த மாத்திரத்தில் அந்த ஏழை பெண் வீட்டில் தங்கம் மழையாக பொழிந்தது. இதுதான் கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படிங்கிற ஸ்தோத்திரத்திற்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய சம்பவம். இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை வைத்து பெரியவர் வாழ்க்கையில இதே போல ஒரு சம்பவம். 1942 காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு திருப்பணி நடக்கிறது. 1944ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் நிச்சயிக்கப்படுகிறது. அதற்கு முன்னால ஜனவரி 31 மகா பெரியவர் வந்து கோவிலுக்கு வரார். வந்தவர் அப்படியே எல்லா இடத்தையும் சுத்தி பிரதட்சணம் பண்ணும் பொழுது காமாட்சி அம்மனுடைய அந்த விமானம் இருக்கு இல்லையா, கோபுரம், அதை அப்படி பார்க்கிறார். பார்க்கும் பொழுது அதுக்கு செப்பு கவசம் போடப்பட்டிருக்கு. அந்த செப்பு கவசம் மழை, காத்து, வெயில் இதில் பட்டு பொலி விழந்து அப்படியே கருத்து போயிருக்கு. அந்த காமாட்சிக்கு இன்னொரு பேர் உண்டு, பங்காரு காமாட்சின்னு. பங்காருன்னா தெலுங்குல தங்கம்னு பேரு. தங்க காமாட்சியுடைய கோபுரம் செம்பா கருத்து கிடக்கு. அதை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறார். வருத்தப்பட்டு அவர் என்ன பண்றார், தங்க முலாம் பூசுறதுக்கு ஆசைப்படுறார். அந்த செப்பு கவசத்தின் மேல குறைந்தது தங்க முலாம் பூசுவோம் அப்படின்னு நினைக்கிறார். கடவுளுக்கு கூட தங்கத்தின் மேல் பற்று உண்டா? அது தங்கம் கேட்குமா? இப்படி பெருசா ஏதாவது செஞ்சாதான் அனுகிரகம் பண்ணுமான்னெல்லாம் குயுக்தியா கேட்கக்கூடாது. பொதுவா தங்கம் அப்படிங்கிறது தோஷம் இல்லாதது, என்றும் தங்கி இருப்பது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால்தான் அதற்கு தங்கம் அப்படிங்கிற பேரே வந்தது. அதற்கு அருள் கதிர்களை ஸ்வீகரிக்கிற இழுக்கிற வல்லமை உண்டு. அதுக்கு துளி கூட தோஷம் கிடையாது. யாருக்கு வேணா எப்ப வேணா நம்ம அதை எடுத்து கொடுக்கலாம், தோஷம் அதை தாக்கவே தாக்காது. அதனாலதான் தங்கத்திற்கு ஒரு தனி சிறப்பு. அடுத்தது, தங்கத்தை வந்து பஞ்சபூதங்களாலேயும் எதுவும் பண்ண முடியாது. இந்த உலகத்துல அழியாத வஸ்து ரெண்டு, ஒன்று சங்கு, கடல் சங்கு, இன்னொன்று தங்கம். சங்கை எவ்வளவு சுட்டாலும் சங்கு வந்து வெண்மையாக தான் இருக்கும். அதே போல எவ்வளவு சுட்டாலும் தங்கம் வந்து கருக்காது, தன்னிலை மாறாது. தங்கத்துக்கு இப்படி ஒரு சிறப்பு. அதனால தான் பெண்கள் தங்க நகைகளை மூக்கு, கழுத்து, காது இவைகளை அணிந்து கொள்வதன் மூலம் அது ஒரு கவசம் போல ஆகி அவர்களுக்கு வந்து அது மறைமுகமாக நிறைய துணை செய்கிறது. ஒவ்வொரு உலோகத்திற்கும் ஒரு குணம் இருக்கு. இதை நம்மளுடைய சான்றோர்கள் கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில தாலி தங்கம் இருக்கு இல்லையா, அது இந்த மார்பில் நெஞ்சு குழி கிட்ட தொங்கும் பொழுது இங்க ரெண்டு விதமான நாடி இருக்கு. இந்த நாடி நல்ல விதமாக தூண்டப்படுகிறது. சொல்லப்போனால் பெண்களுடைய நாடி தூண்டுதல் இருக்கு இல்லையா, அதுவும் அவர்களுடைய சீரான சுவாசமும் அதன் மூலமாக கர்ப்பவயிறு கொண்ட அவர்களுக்கு சரியான பிள்ளை பிராப்தம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தொட்டு நிறைய சங்கதிகள் இருக்கு. அதனாலதான் தாலியை தங்கத்தில் செய்து கழுத்தில் போட்டுக்கொள்வது அப்படிங்கிறதெல்லாம் வந்தது. அது வந்து ஒரு அடிமை சின்னம்லாம் கிடையாது. இதுக்கு பின்னாடி நிறைய இருக்கு. செம்புக்கு ஒரு குணம் இருக்கு, பித்தளைக்கு ஒரு குணம் இருக்கு, இரும்புக்கு ஒரு குணம் இருக்கு, இதற்கு பின்னாடி எல்லாம் ஒரு கிரகமும் இருக்கு. அந்த வகையில தங்கத்துக்கு ரொம்ப பெரிய சிறப்பு. தங்கத்துக்கு பின்னால குரு அப்படிங்கிற கிரகம், அதனுடைய ஆதிபத்தியமும் இருக்கு. ஆக ஒரு கோவில் தங்கத்தால நிரம்பும் பொழுது, ஒரு அரசனுடைய சிரசு தங்க கிரீடத்தால் அலங்கரிக்கப்படும் பொழுது அவர்களை நோக்கி அருட்கள் வரும். குருவினுடைய அருள் எப்பொழுதும் அந்த இடத்துல இருக்கும். இதன் காரணமாக கோவில்களுக்கு நாம் வந்து அருள் தங்கி இருக்கணும், அருள் பெருகணும், எப்பொழுதும் அருள். ஏன்னா கோவிலுக்கு வர்றவர்களுக்கு அருள் கிடைத்து கொண்டே இருக்கணும்.
அதனுடைய உத்தேசத்திற்காகத்தான் தங்க கோபுரம் எழுப்பப்படுகிறது. இறைவனுக்கு அது விருப்பம், கடவுளுக்கும் தங்கம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த இடத்துல அர்த்தமே கிடையாது. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால பெரியவர் என்ன பண்றாருன்னா, அந்த தங்க கோபுரம் இழுக்க தங்க கவசம் பூச ஆசைப்படுறார். தங்க முலாம் பூசுறதுக்கு அதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசாரியை கூப்பிட்டு கணக்கு போட்டு பார்க்கும் பொழுது 100 பவுன் தேவைப்படுகிறது. அப்போ மடத்துல 100 பவுனுக்கு வாங்குறதுக்கு பணம் இல்லை. அந்த சந்தர்ப்பத்துல இசை விற்பனர் மகாராஜபுரம் விஸ்வநாத ஐயர் அப்படிங்கிறவர் வர்றார். அவர் பாடினால் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். பெரியவர் என்ன சொல்றாருன்னா, அவரை பாட சொல்றார். கோவிலுக்கு வந்தவர்கள் அப்படியே உட்கார்ந்து விட்டார்கள். பக்கத்தில் நின்றபடி இருந்த ஒரு சிறுவனை கூப்பிட்டு அவர் என்ன சொன்னார், உனக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்ல தெரியுமான்னு கேட்கிறார். தெரியும்னு சொல்ல சொல்ல அவனும் சொல்லி முடிக்க, அதற்கு பிறகு பெரியவர் என்ன பண்றார், இந்த மாதிரி அம்பாளுக்கு நான் முலாம் பூச ஆசைப்படுறேன், அதுக்கு தங்கம் தேவைப்படுறது, யாராவது தானம் கொடுக்க நினைச்சா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அந்த கூட்டத்திற்கு நடுவிலே துண்டை ஏந்தி கொண்டு வருகிறார்கள். கூட்டத்திற்கு வந்திருந்தவர்கள் இது மகா பாக்கியம் என்று ஒவ்வொருத்தரும் தங்கக்கிட்ட எவ்வளோ கொடுக்க முடியுமோ எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அப்படி வந்த ஒட்டுமொத்த தங்க நகையை எடை போட்டு பார்த்த பொழுது ஆசாரி சொன்ன அதே 100 பவுன் அதே அளவு தான் வந்திருந்தது. அப்ப பெரியவர் சொன்னார், சந்தானம் பாடின பாட்டு தைரியம் தந்தது, கனகதாரா ஸ்தோத்திரம் இந்த இடத்திலும் தேவையான தங்கத்தை தந்துவிட்டது அப்படின்னு சொல்லி ரொம்ப புலகாங்கிதப்பட்டு போனார். இப்படி கனகதாரா ஸ்தோத்திரத்திற்கு பின்புலத்துல நம்ம டிவைன் நல்ல நோக்கத்தோடு சுயநலம் இல்லாமல் நாம் அதை புரிந்து கொண்டு ஸ்தோத்தரிக்கும் பொழுது அது நம்முடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யும், நமக்கு அது நல்ல அனுகிரகம் செய்யும் அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு தெளிவாகிறது அல்லவா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.